இது முக்கியமான ஒரு நடைபயணம். இதற்கு முன்பு இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவில் பல தலைவர்கள் எத்தனையோ நடைபயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் தமிழ்நாட்டிலே பல தலைவர்கள் எத்தனையோ நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடைபயணம் முக்கியமான நடைபயணம். காரணம், இவ்வளவு காலமாக தமிழ்நாட்டை ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி மக்களுக்கு எந்த ஒரு உரிமையும் தராத, மக்களை அன்றாடம் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற ஒரு தொடக்கமாக, ஒரு நடைபயணமாக அமைய இருக்கிறது. இதற்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும், ஆதரவு தர வேண்டும். காரணம், நாம் கேட்பது உங்களுடைய உரிமை. இந்த நடைபயணத்தை நான் மேற்கொள்வது உங்களுக்காக. அதிலும் குறிப்பாக இன்று இந்த நடைபயணத்தை துவங்குகின்ற காரணம் நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம் இன்று. நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன், நல்ல உடல் நலத்துடன், மகிழ்ச்சியோடு நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும் என்று நாம் அவரை தொடர்ந்து வாழ்த்திக் கொண்டே இருப்போம். அவர் தொடங்கிய கட்சிகள், நம்முடைய இயக்கங்கள், அவருடைய கொள்கையை நாம் கடைபிடிப்போம். மருத்துவர் ஐயாவுடைய கொள்கைகள் என்ன என்ன? தமிழ்நாட்டிலே பாட்டாளிகள் ஆள வேண்டும், தமிழ்நாட்டிலே விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்க வேண்டும், தமிழ்நாட்டிலே நல்ல தரமான மருத்துவம் அனைவருக்கும் பெற வேண்டும், தமிழ்நாட்டில் சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது, போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றெல்லாம் மருத்துவர் ஐயாவுடைய கனவு. அதை நிறைவேற்றத்தான் இந்த நடைபயணத்தை நாம் மேற்கொண்டிருக்கின்றோம். இதற்கு தமிழ்நாடு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். ஒரு முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம். தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே ஒரு கொடூரமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நிச்சயமாக நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகள் பிறகும் இங்கே தமிழ்நாட்டிலே மக்களுக்கு உரிமைகள் கிடைக்கவில்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றது உரிமைகள் என்றால், இந்திய அரசியல் சாசனத்தில் நமக்கு மக்களுக்கு பல உரிமைகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் நமக்கு பல உரிமைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த உரிமைகளில் பத்து முக்கிய உரிமைகளை நான் எடுத்து இந்த நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். அதில் முதல் உரிமை சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ். அடுத்தது வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live for free from violence.
மூன்றாவது வேலைக்கான உரிமை, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட். அடுத்தது விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming and right to food. அடுத்தது வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட். ஆறாவது அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ். ஏழாவது கல்வி நலவாழ்வுக்கான உரிமை, right to health, right to education. எட்டாவது மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, right to free from alcohol and drug harm, right to be free from alcohol and drug harm. ஒன்பதாவது நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development. பத்தாவது ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, ரைட் டு அ healthy environment. இந்த பத்து உரிமைகள் இந்திய அரசியல் சாசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை நமக்கு அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு இந்த உரிமைகள் என்றால் என்னவென்று கூட தெரியாத ஒரு அரசு ஆட்சி இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்றாடம் நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் அன்றாடம் பார்த்தாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் முதலமைச்சருக்கு வருவாரு, ஒரு ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் நடிப்பாரு, அதுக்கப்புறம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் வீடியோ போட்டு அதை தொடர்ந்து நாள் ஃபுல்லா போட்டுட்டு இருப்பாங்க. இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் இன்று கோபத்தில் இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக விவசாயிகள் இன்று கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போது திலகபாமா அவர்கள் சொன்னாங்க, தமிழ்நாட்டு பெண்கள் ராத்திரில இல்ல பகல்ல கூட சாலையில நடந்து போக முடியல, ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைகள் எட்டு வயது, பத்து வயது, பன்னிரெண்டு வயது குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு வெளியில கூட போக முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் யார் என்றால் முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா முதலமைச்சருக்கு கீழே தான் இன்னைக்கு காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் தான் இதை பொறுப்பு ஏற்றுக்கணும். பதினாலு நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரு எட்டு வயது பெண் குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு திரும்பி வருது. அந்த குழந்தை அந்த குழந்தைய ஒரு கொடூர பாலியல் வன்கொடுமை செய்து அவனை பிடிக்க முடியல. அதன் பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் திலகபாமா உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளும் அங்கு அனுப்பி வைத்து அந்த குடும்பத்திற்கு தைரியம் சொல்லி, நானும் அந்த அப்பா அம்மா கிட்ட நான் பேசினேன். எனக்கு பேச முடியல. அந்த அம்மா கதறாங்க, ஐயா எங்களுக்கு நியாயம் வேணும், என் குழந்தை கேக்குது, என்னன்னு தெரியல. குழந்தை எட்டு வயசு குழந்தை கேக்குது, கேள்வி கேக்குது, பதில் சொல்ல முடியல. எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வந்துடுச்சு. ஐயா எப்படியாவது அவனை பிடிக்கணும், அந்த பிடிச்சி அவனை முடிச்சிடுங்க ஐயா. அது சொல்லுது, அது ஆதங்கத்தை சொல்லுது.
முடிச்சிடுங்க, அப்பதான் என் குழந்தை நிம்மதியா இருக்கும். அந்த அப்பா பேசுறார், கதறார். இது ஏதோ ஒரு சம்பவம் கிடையாது. இரண்டு மாதத்திற்கு முன்பு அண்ணா அண்ணா நகரில் நடந்த ஒரு சம்பவம் இதே போன்ற ஒரு சம்பவம். மூன்று மாதத்திற்கு முன்பு கிருஷ்ணகிரியில் நடந்த இதே போன்ற ஒரு சம்பவம். நான்கு மாதத்திற்கு முன்பு பொள்ளாச்சியிலே இதே போன்ற ஒரு சம்பவம். அதற்கு முன்பு திருச்சியிலே நடந்த சம்பவம். ஆக மாதம் மாதம் பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளை கொடூரமான முறையிலே தமிழ்நாட்டிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சர் அவர் மாட்டம் தினம் அந்த டிராமா பண்ணிட்டு இருக்கிறார், நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். கால் ஷீட் ரெண்டு மணி நேரம் கால் ஷீட், காலைல பத்து மணிக்கு வருவார், பன்னெண்டு மணிக்கு கால் ஷீட் முடிஞ்சிடும், வீட்டுக்கு போயிடுவார். இது ஊடகத்துல எல்லாம் போட்டு முதலமைச்சர் இப்படி, முதலமைச்சர் அப்படி, இப்படி அப்படி. நான் கேட்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துறாங்களாம், அப்படியா? என்ன முகாம் அது? உங்களுடன் ஸ்டாலின். ஏன் இவ்வளவு காலமா என்ன பண்ணீங்க நீங்க? அந்த முகாம்ல யாருக்காவது பிறப்பு சான்று, இறப்பு சான்று, அல்லது ரேஷன் அட்டை, இல்ல மின் இணைப்பு, புதியதாக மின் இணைப்பு கணக்கு ஏதாவது வேணும்னா அதுல விண்ணப்பம் வைக்கணுமா? அது விண்ணப்பம் செய்தா நாற்பத்தஞ்சு நாள்ல கொடுப்பாங்களாம். நீ இருக்க போறது என்ன நாலு மாசம் தான். நாலரை ஆண்டு காலம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? நாலரை ஆண்டு காலமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போ உங்களுடன் ஸ்டாலின் ஒரு முகாம் நடத்துறாங்களாம், சிறப்பு முகாம் நடத்தி கிழிக்க போறாங்களாம். கிழிச்சதெல்லாம் போதும். இத நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நாங்க சொன்னோம் இந்த யோசனையை. என்னன்னு, சேவை பெறும் உரிமை சட்டம், ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட், அதை கொண்டு வாயா, வேற எங்கேயுமே போக வேண்டாம். அந்த சட்டத்தை நீங்க கொண்டு வந்தா யாராவது விண்ணப்பம் செய்தா பதினைந்து நாட்களில் அந்த துறை சார்ந்தவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், இல்ல சான்று கொடுக்க வேண்டும். எவ்வளவு நாள்ல? பதினைந்து நாள்ல தானா நடக்கும். அது நேரடியா போய் விண்ணப்பம் கொடுக்க தேவையில்லை, ஆன்லைன்ல விண்ணப்பம் கொடுக்கலாம். கொடுத்தா பதினைந்து நாள்ல அந்த சேவை வீட்டுக்கு வந்து தேடி வீட்டுக்கு வரும். அந்த சட்டத்தை நிறைவேற்றுங்கன்னு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி. இத திமுக தேர்தல் அறிக்கையில காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு அதை கொண்டு வந்து எப்பயும் போல ஏமாத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த சட்டத்தை கொண்டு வரல. அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா இந்த முகாம்கள் தேவையில்லை, உங்களுடன் ஸ்டாலின் அவர்களுடன் ஸ்டாலின் எல்லாம் தேவையில்லை. தானா அந்த சேவை எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த சேவை தான் நான் சொல்றது ரைட் டு சர்வீசஸ் ஆக்ட். இது நம்முடைய உரிமை. இதை பெறுவது நம்ம உரிமை, கொடுப்பது அரசினுடைய கடமை. இப்ப இதுல பத்து உரிமைகள் இருக்கு. இதை பத்தி நான் பேசணும்னா ஒவ்வொரு உரிமையை பத்தி என்னால ரெண்டு மணி நேரம் பேச முடியும். ஆனா இந்த மேடையில நான் பேச போறது கிடையாது. இன்னும் நூறு நாள் இருக்கு பேசுறதுக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் போய் அங்கங்க இருக்கிற மக்களுடைய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகளை எடுத்து பேச பேச போறேன் நான். இது பேசுவது கிடையாது, இது விழிப்புணர்வு. ஏன்னா மக்கள் ஏதோ ஒரு மெத்தனமா ஏதோ ஒன்று இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா பெண்கள் ஏதோ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களாமே, ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுக்கிட்டு புடிச்சுக்கிட்டு, இது யார் வீட்டு பணம்? இது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா சரியா போயிடுமா? உங்க வாழ்க்கை சரியா போயிடுமா? பெண்களுடைய உரிமை தொகையா பேரு பாருங்க, உரிமை தொகை. என்னையா உரிமை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு? அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா உரிமையெல்லாம் சரியா போயிடுமா? அந்த ஆயிரம் ரூபாய் காலையில கொடுத்தா மாலையில எங்க போகுது? நீ ஆரம்பிச்ச டாஸ்மாக் கடைக்கு தான் போகுது. அதனால பெண்களுக்கு தான் பாதிப்பு. அரசு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் டாஸ்மாக் கடைக்கு போயிட்டு பெண்களுக்கு தான் சாலையில சுதந்திரமா போக முடியாத ஒரு சூழல். குடிச்சுக்கிட்டு பெண்களை கேலி பண்றது, சீண்டறது, பாலியல் வன்கொடுமைகள் செய்யறது, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். வேற யாரும் இல்லை, வேற யாரையும் சொல்ல முடியாது. சாதாரணமா இதெல்லாம் செய்ய வேண்டிய திமுக இன்னைக்கு நாடகம் ஆடிக்கொண்டு நம் பணத்தில், மக்களுடைய வரி பணத்தில் விளம்பரம் தேடிக்கொண்டு அங்கங்க பார்த்தா பேனர், அங்கங்க பார்த்தா என்னென்னமோ போட்டு ஓடிபி வைக்கிறாங்க. என்னையா இதெல்லாம்? யார் வீட்டு பணம் அது? இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அருமை நண்பர் பாண்டியன், பி ஆர் பாண்டியன் அவர்கள் இங்கே பேசினார்கள். இன்னைக்கு விவசாயி யாராவது ஒரு விவசாயி இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில்? ஒரே ஒரு விவசாயி நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று விழுக்காடு விவசாய பெருமக்கள், நமக்கு சோறு போடுற கடவுள் அவர்கள். ஆனா ஒருத்தரோட விவசாயத்தில் விவசாயி ஒரு ஒரு விவசாயி கூட மகிழ்ச்சியாக கிடையாது. நட்டம், விவசாயனாலே நட்டம் தான், விவசாயம்னா நட்டம் தான். தமிழ்நாட்டில் வெக்கக்கேடு, நான் சொல்றது பார்த்தா வெக்கக்கேடு. இந்த ஆண்டு விவசாயத்துறையில வளர்ச்சி எவ்வளவு தெரியுமா? வேளாண் துறை வளர்ச்சி இந்த ஆண்டு மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்னு ரெண்டு சதவீதம், minus zero point one two percent மைனஸ்ல போகுது. வளர்ச்சியே இல்ல. வெக்கக்கேடு. இதோட ஒரு வெக்கக்கேடு ஒரு முதலமைச்சருக்கு இருக்குமா? இந்தியாவில் இது போன்ற நிலை எந்த மாநிலத்திலும் கிடையாது. அதுலயும் விவசாயத்துறையில பால் வளம், மீன் வளம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா minus five point six eight percent போகுது. விவசாய வளர்ச்சி மைனஸ்ல போயிட்டு இருக்கு. அப்புறம் விவசாயிகள் எங்க என்ன பண்ணுவாங்க?
நீ கொடுத்தல்ல, தேர்தல் வாக்குறுதி கொடுத்தல்ல, என்ன கொடுத்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நெல்லு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்போம் வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அண்ணாச்சி, உன் வாக்குறுதி என்னாச்சு? மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டாலுக்கு. ஒண்ணும் இல்லை. நாங்க ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன்னு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம்னு வாக்குறுதி கொடுத்தீங்களா, என்னாச்சு? அது ஏமாத்து வேலை. இப்படி விவசாயிகளுடைய விரோத ஆட்சி திமுக ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு விவசாயி கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது, கூடாது, கூடாது. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கும் விவசாயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனா சொல்றது மட்டும் என்ன, நான் டெல்டாக்காரன், நான் டெல்டாக்காரன். சட்டமன்றத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஆவேசமா பேசுவார், நான் டெல்டாக்காரன். டெல்டாக்காரன் தான் நீங்க. உங்களுக்கும் விவசாயிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இல்ல, ஒன்னும் சம்பந்தம் கிடையாது. உங்களுக்கு விவசாயத்தை பத்தி என்ன தெரியும்? ஒன்னும் தெரியாது. நாங்க போராடி மருத்துவர் ஐயா அவர்கள் கொள்கைப்படி எத்தனையோ அழுத்தங்கள் கொடுத்து பதினேழு ஆண்டுகள் நாங்கள் நிழல் வேளாண் நிதிநிலை அறிக்கையை தொடர்ந்து வெளியிட்ட பிறகுதான் நீங்க அதை எடுத்துக்கிட்டு இப்போ விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் நீங்க போடுறீங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சி பண்றீங்களே நீங்க, இதுக்கு முன்ன நீங்க போட வேண்டியதானே? இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டே போலாம் நம்ம. அதுவும் குறிப்பா நம்ம விளை நிலங்களை பார்த்து தான் அங்கதான் நாங்க சிப்காட் அமைப்போம், அங்கதான் நாங்க விமான நிலையம் அமைப்போம், அங்கதான் மக்களை பிடுங்கெடுத்து நிலக்கரி சுரங்கத்தை நாங்க அமைப்போம்னு அப்படியே அதாவது கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற ஒரு திமுக மக்கள் விரோத ஆட்சியை அகற்றுகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. இதெல்லாம் விவசாயிகள் மறக்கக்கூடாது. அதே போன்ற தமிழ்நாட்டில் உள்ள ஒரு பெண் கூட திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது. ஒரே ஒரு பெண் கூட வாக்களிக்க கூடாது. காரணம், பெண்களுக்கு எதிரான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி.